இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
9வது வகுப்பு படிக்கிற யுவராஜ் வந்து கேட்குறாரு, உயர்நிலை பள்ளியில் நேர்மறையில் ஏன் கவனம் செலுத்த வேண்டும்? அருமையான கேள்வி. உயர்நிலை பள்ளி மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நேர்மறையில் கவனம் செலுத்த வேண்டும். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. எது உயர்வு? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு நம்ம தமிழில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நினைக்கிறது உயர்வை பற்றி யோசிக்க வேண்டும். நம் உயர்வை, மற்றவர்கள் உயர்வை, நம் இருவருக்கும் இடையே இந்த தொடர்பு வந்து இருவரின் உயர்வை பற்றியதாக இருக்க வேண்டும் என்ற நேர்மறையான சிந்தனை இது எல்லாமே வந்து இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து உயர்நிலை பள்ளியில் மட்டும் இல்லை, ஆரம்பத்திலிருந்தே. இப்போது போன தரம் ஒலிம்பிக்ஸில் வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்தோம். ஒருத்தர் வந்து ஓட்டப்பந்தயத்தில் கடைசி நிமிஷத்தில் வந்து ஒருத்தர் தடுமாறிக்கிட்டு இருந்தார். அவர் கால் தடுக்கி என்னமோ, அவருக்கு முந்தி போனவர் வந்து நின்றுட்டார். அது எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு குணம். அதுக்கப்புறம் அது காரணமும் சொன்னார். அவர் ஜெயிக்கலைன்னா அது அர்த்தமே இல்லாதது, அவர் தான் ஜெயிச்சிருக்கணும். ஏதோ ஒரு சிறிய விபத்து நடந்ததுனால அந்த விபத்தை நான் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது வந்து என்ன? நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்களுடைய உதவி தலைமை ஆசிரியர் அடிக்கடி சொல்வார், வெல்வதற்காக விளையாடுவது இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், விளையாட்டினை விளையாட்டின் தரம் குறையாமல் விளையாடுவது தான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். விளையாட்டில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து போட்டிகள் இருக்கும், அதில் பொறாமைகள் தவிர்க்கப்பட வேண்டும். போட்டி ரொம்ப இன்டென்ஸாக அழுத்தம் திருத்தமாக போட்டி இருக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் பொறாமைக்கு வந்து இடம் கொடுத்துடக்கூடாது, பூசலுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. அதனால் இந்த நேர்மறை சிந்தனைங்கிறது வந்து பள்ளியில் மட்டும் இல்லை, பெற்றோர்கள்ட்ட இருந்தே வரணும், ஆசிரியர்கள்ட்ட வரணும், சக மாணவர்கள்ட்ட வரணும். நாளைக்கு நம்ம வேலைக்கு போகிறோம் அல்லது மற்றவங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட எல்லார்கிட்டையுமே வந்து இப்படிப்பட்ட நேர்மறையான எண்ணங்களை ஊக்குவிக்க வேண்டும். அதனால என்ன பலன்? The world will look more beautiful. இன்று இருப்பதை விட இன்னும் சற்று அழகானதாக உலகம் மாறிவிட்டால் அதை விட பெரிய பேர் என்ன இருக்க முடியும்? அதைத்தான் நம்ம வந்து யோசிக்கணும். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.